Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சாரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ரீசெண்டாக வந்துட்டு வீராஸ் கிரியேஷன்ஸ் வந்து போயிருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே வந்து ஒர்க் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒர்க் சாரீஸ் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நான் இது வரைக்கும் போடவே இல்லை. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்லேருந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஒரு கலெக்ஷன்ஸில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நியூவாக வந்திருக்கக்கூடிய jimmy choo sarees இந்த மாதிரி எல்லா விதமான ஒர்க் சாரீஸும் நான் இதில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா எம்சி ரோட்டில் இருக்கக்கூடிய வீராஸ் கிரியேஷன்ஸில் தான் வந்து இருக்கேன். இவங்களோட சாரீஸ்லாம் நம்ம ஸ்டோரில் போய் தான் பர்ச்சேஸ் பண்ணணும்னு எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது. உங்களுக்கு வந்துட்டு ஆன்லைன் வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட ஆன்லைன் வெப்சைட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாரீஸ்லாம் நிறைய நேரில் போனீங்கன்னா ஆஃபரில் இருக்கும், அள்ளிட்டு வந்துடலாம். எவ்வளோ வந்து குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அது எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய சாரீஸ் மட்டும்தான் வந்து அது மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒர்க் சாரீக்குனே தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. அங்கே தான் வந்து போக போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் நிறைய சாரீஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்துட்டு ஆரி ஒர்க் பண்ணது, அதுக்கப்புறம் ஸ்டோன் ஒர்க் பண்ணது, இந்த மாதிரி பேட்டர்ன் ஒர்க் பண்ணதுன்னு சொல்லிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் வந்து வச்சுருப்பாங்க. இந்த சாரியெல்லாம் ப்ரைஸ் பார்த்தோன்னா நமக்கு வந்து 1000 1500ல் இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பண்ண saree, embroidery work, sequence work எல்லாமே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அப்பப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட எப்பயுமே வந்து ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். கலர்ஸ் பார்த்தோன்னா ஒரு சாரீ ஒரு பேட்டர்னில் வந்து நம்ம எடுத்தோன்னா அதில் ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி கலர் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலரே வந்து பாருங்கள், எவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு பேஸ்டல் ஷேடு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா 1000லேருந்து 1500க்குள்ளே இருக்க சாரீஸ் தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 1270 ருபீஸ் கிட்ட வருது. இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்துட்டு நான் ஸ்க்ரீன்லேயே வந்து போடுறேன். நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படின்னா வீராஸ்லேயே வந்துட்டு நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு ஆன்லைன் வெப்சைட்டும் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒர்க் பண்ண சாரீஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். எப்பயுமே வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. எல்லாத்துலேயுமே கலர்ஸும் வந்து நிறைய அவைலபிளாக இருக்கும். இப்போ இந்த சாரீ பாருங்கள், ரொம்பவே ப்ரிட்டியாக இருந்தது. இந்த ஒரு சாரீ வந்து இப்போ நியூவாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இது.
இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 1600 சம்திங் வந்து வருது. 1700 கிட்ட வந்து வருது. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ஹெவியாலாம் இல்லை. இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து மைக்ரோ ஸ்டோன்ஸ், இது எதுவுமே கீழே விழுகாது. அந்தளவுக்கு சூப்பராக வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அதிலே அந்த சாரீ வந்து டிஸ்பிளேலேயும் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து ரொம்பவே ப்ரிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி பண்ண மாதிரி நல்ல ஒரு கலர் ஷேட்ஸ்லாம் வந்து இதில் இருந்தது. எனக்கு இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நேரில் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 1500 சம்திங் வந்து வருது. இதில் நிறைய கலர்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ரொம்பவே இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இதுவும். இந்த வீடியோ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. இனிமேல் வரப்போகிற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல, அதுக்காக தான் சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய jimmy choo sarees தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து வீராஸில் வந்து நான் பார்த்தேன். ஜிம்மி சூ வந்து உங்களுக்கு ஆர்கன்ஸா ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக்லேயும் வந்துட்டு நிறைய கலர்ஸில் வந்து சாரீஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சைடில் வந்து உங்களுக்கு அந்த பார்டர் வந்து ஜிம்மி சூவில் எப்படி ஹைலைட் பண்ணியிருக்காங்களோ அதே சேம் பார்டர் வந்து இவங்க ஹைலைட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜிம்மி சூவே இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சாரீ வந்து பார்த்தோம். அந்த சாரியோட ப்ரைஸ்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. 700 800 அந்த ரேஞ்சில் தான் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் இது எல்லாமே. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜிம்மி சூ பேட்டர்னே தான் வேணும் அப்படின்னா இது கொஞ்சம் ப்ரைஸ் வந்து 1000 கிட்ட வந்து வந்தது. ரீசெண்டாக வந்துட்டு ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஜிம்மி சூ சாரீஸ்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. இதில் நிறைய அந்த பார்டரில் இருக்க டிசைன்ஸ் பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நிறைய சாரீஸும் இருந்தது, கலர்ஸும் நிறைய அவைலபிளாக இருந்தது. இதெல்லாமே 700லேருந்து உங்களுக்கு 1000க்குள்ளே வர ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். வித் ப்ளவுஸோடு வந்து வருது. செம்ம ப்ரிட்டியாக இருந்தது இந்த சாரீஸ் எல்லாமே. வீடியோவில் அந்தளவுக்கு வந்து கேப்சர் ஆகலை, நேரில் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருந்தது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி லெமன் எல்லோ, இந்த மாதிரி பேஸ்டல் ஷேட்லாம் நிறையா வந்து வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இது மாதிரி பாக்ஸில் வந்து வருது. இந்த சாரீஸ் எல்லாமே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒர்க் சாரீக்குன்னு தனியாக ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே தான் வந்து இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 1100 ருபீஸ் வந்து வருது. இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஜிம்மி சூ சாரீ மாதிரியே வேணும் அப்படின்னாலும் இருக்குது. அதிலே கொஞ்சம் ஒர்க் பண்ண மாதிரி டிசைனிங் வந்த மாதிரி சாரீஸும் வந்து வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே ஒரு சாரின்னு எடுத்தோம்னா அதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்பயுமே வீராஸில் வந்துட்டு இது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து வீராஸில் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்க டெய்லி வந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸை வந்துட்டு ஆன்லைன் வெப்சைட்லேயும் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நீங்கள் அதை பார்த்து வச்சுட்டு உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாஃப்டி டிஜிட்டல் sarees தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா 450லேருந்து உங்களுக்கு வந்து 850க்குள்ளே இருக்க மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 450லேருந்து 600க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். மோஸ்ட் ஆஃப் the sarees வந்து 450 500ல் தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாஃப்டி டிஜிட்டல் sarees இது. நிறைய பேர் வந்து இப்போ இது வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நானே வந்து லாஸ்ட் கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து இதுதான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன் வீடியோவில். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம வீடியோ செக் பண்ணி பாருங்கள், கிருஷ்ண ஜெயந்தி விலாகை. அந்த சாரீ ரொம்பவே ப்ரிட்டியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க sarees எல்லாமே கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். வீராஸ் வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி, அதனால் தனித்தனி செக்ஷனாக வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்குறோம். இதெல்லாம் வெட்டிங் sarees, அதுக்கப்புறம் வந்துட்டு ரிசப்ஷன் sarees, அது மாதிரி sarees. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்தது. இந்த ஒரு சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி மிரர் ஒர்க் பண்ண சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3100 ருபீஸ் தான். செம்ம ப்ரிட்டியாக இருந்துச்சு, ரொம்ப கிளாஸாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி சாரீஸ்லாம் வந்து ஒரு ரிசப்ஷன் பார்ட்டிக்கெலாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி வந்து ட்ரேப் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு தனி செக்ஷனே இருக்குது. இதில் இருக்க sarees எல்லாமே வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய sarees தான். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு 450லேருந்து 600க்குள்ளே இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த sarees எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. ஆன்லைனில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது வீட்டுக்கு வந்தால் வேறு மாதிரி இருக்கும், ஃபோட்டோவில் வந்தால் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இவங்கக்கிட்ட குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வித் ப்ளவுஸோடு வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஆல்ரெடி நம்ம சேனலில் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து போட போகிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் லவர்ஸ்க்கும் நிறைய காட்டன் சாரீஸும் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து சில்க் காட்டன் சாரீஸ் உங்களுக்கு வந்து 500லேருந்து 1000க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் சும்மா ரேண்டமாக வந்து உங்களுக்கு நான் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு ரொம்பவே ஒரு ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் சாரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். ரீசெண்டாக ரொம்ப ரொம்ப ட்ரெண்டில் இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கு வெறும் 300 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 300 350க்குள்ளேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரிட்டியான சாரீஸ் வித் ப்ளவுஸோடு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எல்லாம் ஒரே மாதிரி சாரீஸ் வந்து வியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த சாரீ வாங்க வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அந்த சாரியில் ஒரு 10 சாரீலேருந்து 20 சாரீ வரைக்கும் வந்து கிடைக்கும். ஏன்னா இவங்க வந்து மொத்த விலை கடைனால உங்களுக்கு எல்லாமே அது மாதிரி தான் வந்து வச்சுருப்பாங்க. பட்டு சாரீ மட்டும்தான் யூனிக்காக ஒரு பீஸ் அது மாதிரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி டிசைனர் சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து எத்தனை வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், யூனிஃபார்ம் சாரீஸ் மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீராசை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் நெக்ஸ்ட் வந்துகிட்டே இருக்க போது, அதனால மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.